வணக்கம் நண்பர்களே, சட்டவிளக்கம் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் கோயம்புத்தூர் மக்களுக்கானது. ஆக்சுவலாக கோயம்புத்தூர்ல இருக்கிற மக்கள் அவங்களுடைய அன்அப்ரூவ்டு சைட்ஸ் இருந்ததுன்னா அதை அப்ரூவ்டா மாத்திக்கிறதுக்காக ஒரு எளிய வாய்ப்பு. ஆக்சுவலாக நம்ம ஆன்லைன்ல பே பண்ணணும், அதுக்கப்புறம் டிடிசிபி அலுவலகத்துக்கு போகணும், இப்படி நிறைய ப்ரொசீஜர் இருக்கு இல்லையா. நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோல எல்லாம் எப்படி அப்ளை பண்றது, என்ன ப்ரொசீஜர்ஸ், அதாவது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், அதெல்லாமே நான் சொல்லியிருக்கேன். ஸோ எது வந்து கடைசி நாள், எப்போ வந்து கடைசி நாள் நம்ம அப்ளை பண்ணிக்கிறதுக்கு, இந்த மாதிரி தகவல்கள்லாம் நான் ஏற்கனவே வீடியோல கொடுத்துருக்கேன். ஸோ இப்போவும் அது சம்பந்தமான ஒரு வீடியோ தான். ஸோ இது ஏன் கோயம்புத்தூர் மக்களுக்கு அப்படின்னா, கோயம்புத்தூர் மக்கள் தங்களுடைய அன்அப்ரூவ்டு லேண்ட்ஸ் அப்ரூவ்டா மாத்திக்கிறதுக்கு ஸோ மாத்திக்கிறதுக்கான ஒரு சிறப்பு முகாம் கோவை மாநகராட்சியின் சார்பாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இப்போ டிடிசிபி அப்ரூவல் வாங்குறதுக்கான கடைசி தேதி இந்த மாசத்தோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதற்காக கோவை மாநகராட்சியின் சார்பாக முடிய போகுது அப்படிங்கிறதுனால திரும்பவும் இது ஏற்கனவே வந்து வரன்முறைப்படுத்திக்கலாம். அந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ண டைம்லயே வந்து ஒரு ரெண்டு நாள் போட்டாங்க கடந்த ஆண்டு. இப்போ இந்த வருஷம் இந்த ஸ்கீம் முடிய போகுது அப்படிங்கிறதுனால ரெண்டு சண்டே, அதாவது வர பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாளும், அதற்கு அடுத்த சண்டே, அதற்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இந்த ரெண்டு தினங்கள்ல வந்து சிறப்பு முகாம் நடக்குது கோவை மாநகராட்சியோட சார்பா. யாராவது அன்அப்ரூவ்ட் சைட்ஸ் வச்சிருக்கீங்க, இன்னும் அப்ரூ அப்ரூவலுக்கு அப்ளை பண்ணல அப்படிங்கிற மாதிரி யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நம்ம அப்ரூவல் வாங்கிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீதிமன்றம் சம்பந்தமா இல்ல பத்திரப்பதிவு சம்பந்தமா ஏதாவது சேவைகள் தேவைப்படுது, ஏதாவது ஒரு அட்வொகேட்டோட உதவி தேவைப்படுது அப்படின்னா நீங்க நம்ம பிரணவ் லா ஃபார்மை கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட கான்டாக்ட் டீடைல்ஸ், website அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, இங்க ஸ்க்ரீன்லயும் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. Thank you.